எலன் மஸ்க் நாடு கடத்தப்படலாம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை தான் ட்ரம்ப் அவர்கள் இப்போ வெளியிட்டு இருக்காரு. இந்த ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கொஞ்ச நாட்களா இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மோதல் போக்கு தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த நிலையில ட்ரம்ப் அவர்கள் அதிரடியா ஆஹ் எலன் மஸ்க் அவர்கள் நாடு கடத்தப்படலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து முன் வச்சிருக்காரு. ஸோ இதன் பின்னாடி என்ன இருக்கு, எதனால இப்படி ஒரு விஷயம் எடுத்துட்டு வந்திருக்காங்க, இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். ட்ரம்ப்புடைய ஒரு உறவுல இருந்து மஸ்க் அவர்கள் பிரிஞ்சதுக்கு அப்புறமா ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ற ஒவ்வொரு விஷயத்திலையும் வந்து எலன் மஸ்க் அவருடைய விஷயத்தை கருத்துக்களை ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமா வந்து தெரிவிச்சுக்கிட்டே இருந்தாரு. ஸோ அந்த வகையில தான் ட்ரம்ப் அவர்கள் எடுத்துட்டு வந்த ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மசோதாவுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு மசோதா வந்து ரொம்ப ரொம்ப அருவருப்பு தக்கதாக இருக்கு, இதுக்கு வந்து ஓட் பண்றீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப ரொம்ப மோசமானவங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து தெரிவிச்சிருந்தாரு. முதல்ல இந்த ஒரு பில்லுல எலன் மஸ்க் ஏன் இவ்வளோ ஒரு காட்டமான பதிலை தெரிவிக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது, ட்ரம்ப் அவர்கள் எடுத்துட்டு வந்தக்கூடிய இந்த வரும் வரி குறைப்பாக இருக்கட்டும், இல்ல வருமானம் அதிகரிக்கிறதுக்கு, இல்ல நிறைய பாதுகாப்பு செலவினங்கள்ல கூட்டுறதுக்கான ஒரு பில்லா வந்து இந்த பில் இருக்கு. இதுல வந்து எலன் மஸ்குடைய அவருடைய பிசினஸ் பாதிக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயம் இங்க பார்க்கப்படுது. ஸோ எலன் மஸ்குடைய நிறைய பிஸ்னஸ் வந்து இது மூலியமா வந்து ஸ்டாப் ஆகும், அதற்கான ஒரு வருமானம் வந்து குறையிறதுக்கான ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணக்கூடிய இந்த ஒரு பில் வந்து இருக்கிறதுனால மஸ்க் அவர்கள் தொடர்ந்து அவருடைய கருத்துக்களை ரொம்ப ஆக்ரோஷமா தெரிவிச்சுக்கிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு மசோதா வந்து தாக்கல் செய்யப்படுது அப்படின்னா ஆஹ் இங்க வந்து ரெண்டு கட்சி மட்டும் இல்ல, மூணாவதா அமெரிக்க கட்சி அப்படின்றத நான் இங்க கொண்டு வருவேன் அப்படின்றதையும் தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் அவர்களுக்கு நான் தான் உதவி பண்ணேன், ஆனா இப்போ இந்த மாதிரி பண்றாங்க, அவங்களுக்கு நன்றியே இல்லை அப்படின்னு மஸ்க் அவர்கள் தொடர்ந்து அவருடைய காட்டமான பதில்களை வந்து தெரிவிச்சுக்கிட்டே இருந்தாரு. தொடர்ந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு போர் அப்படின்றது வந்துட்டு சமூக வலைதளங்கள்ல இவர் ஒண்ணு பேசுறது, இவர் ஒரு ட்விட்டர்ல பதிவு போடுறது, இவர் ஒரு ட்விட்டர்ல பதிவு பதிவு போடுறதுன்னு தொடர்ந்து மாத்தி மாத்தி நடந்துகிட்டே இருந்தது. இந்த நிலையில தான் ட்ரம்ப் அவருடைய ட்ரூத் சோஷியல்ல இந்த தொழில்நுட்ப ஜாம்பவான் வந்து கடையை மூடிட்டு போறது நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த இடத்துல தொழில்நுட்ப ஜாம்பவான் அப்படின்றது இங்க மஸ்கை தான் வந்து குறிப்பிடுறாரு. ஸோ எலன் மஸ்க அவருடைய கடையெல்லாம் மூடிட்டு தென்னாப்பிரிக்காவுக்கே திருப்பி போ போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்றத வந்து இங்க தெரிவிச்சிருக்காரு. நீங்க போயிடணும் அப்படின்றத வந்து அவர் இங்க சொல்ல கிடையாது, போயிடுவாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை இங்க முன் வச்சிருக்காரு. ஸோ இது மூலியமா இனி வரும் காலங்கள்ல இவர் வந்து நாடு கடத்தப்படுவாரா அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து இங்க எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடியே எலன் மஸ்க் நாடு கடத்தப்படலாம் அப்படின்னு ட்ரம்ப்புடைய அதிகாரிகள்லாம் வந்து ஒரு சில தகவல்கள்ல வெளியிட்டு இருந்தாரு. அதாவது ட்ரம்ப் வந்து இங்க அமெரிக்காவுக்கு வந்து தொழில் செய்ய ஸ்டார்ட் பண்ண காலகட்டங்கள்ல அவர் ஒரு சில தங்கக்கூடிய அந்த இதுல வந்து குடியேற்ற நிலையில ஒரு சில முறைகேடுகள் இருக்கு அப்படின்னு, இதனால அவர் நாடு கடத்தப்படலாமா நாடு கடத்தலாமா அப்படின்ற ஆலோசனைகள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறதாகவும் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பதிவுல ஒரு செய்தியாளர்கள் சந்திப்புல அதிகாரிகள் எல்லாமே தெரிவிச்சிருந்தாங்க. சோ அதை தொடர்ந்து இப்போ இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை மோதல் அப்படின்றது தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. சோ இந்த ஒரு பில்னால மஸ்க் அவர்களும் தொடர்ந்து ஒரு காட்டமான பதில்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு ட்ரம்ப் அவர்களும் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்க இந்த டைம்ல சோ ட்ரம்ப் அவர்கள் இப்படி சொல்லியிருக்கிறது மேலும் பரபரப்பை கூட்டியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ இதற்கு மஸ்க் அவர்கள் என்ன சொல்ல போகிறாரு, இல்ல ட்ரம்ப்புடைய இந்த ஒரு வார்த்தை அப்படின்றது இன்னும் வருங்காலங்கள்ல செயலா மாறுமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் எழுப்பியிருக்கு. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் அவர்கள் சொல்லும் போதுமே வந்து எலன் மஸ்க் என் கூட இருக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த மின்சார கார்கள்ல வந்து தடுக்கணும், அதுல வந்து எனக்கு அதிக உடன்பாடு இல்லாம இருந்துட்டு இருந்தது. ஸோ நான் இப்போ இதை அமல்படுத்துறேன், ஸோ இது வந்து எனக்கு பெருசா தெரியல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருந்தாரு. ஆனா மொஸ் மஸ்க் தொடர்ந்து இவர் வந்து நன்றி இல்லாம பண்றாரு அப்படின்ற ஒரு விஷயமும் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கும்போது ட்ரம்ப் இப்படி சொல்லியிருக்கிறது ஒரு மறுபடியும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு.